அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், ஆண் பெண் இருவரும் இணை பிரியாமல் இருக்க உதவக்கூடிய, ஆண் பெண் வசியத்திற்கு உதவக்கூடிய வசிய எண்ணெய் தயார் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். இந்த வசிய எண்ணெயை தேவைப்படும் நபர்களுக்கு சரியான முறைப்படி நாம் தயார் செய்து கொடுக்கின்றோம். அதை வாங்கி ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும் உச்சந்தலையில் தேய்க்கும் பொழுது vasiyam என்பது உடனடியாக ஏற்பட்டுவிடும். இந்த எண்ணெயை உச்சந்தலையில் தேய்த்த பிறகு நீங்கள் யார் யாருக்கு வசியமாக வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அந்த நபர் ஆயுட்காலம் முழுவதும் முழுமையாக வசியமாகி அன்போடு இருப்பார்கள். இந்த வசிய எண்ணெய் தயார் செய்ய பயன்படக்கூடிய மூலிகை இரட்டை பிரமட்டை என்கின்ற வசிய மூலிகையாகும். இந்த இரட்டை பிரமட்டை இரண்டு வகையில் கிடைக்கும். ஆண் இலை என்றும் பெண் இலை என்றும் இரண்டு விதமான இலைகள் இந்த இரட்டை பிரமட்டையில் உண்டு. இதை முறையாக தெரிந்த நபர்கள் எடு ஆணுக்கு பெண் இலையையும் பெண்ணுக்கு ஆண் இலையையும் பயன்படுத்தி அதனுடன் மலைப்பூண்டு, சுத்தமான தேங்காய் எண்ணெய் இவற்றை சேர்த்து இந்த வசிய எண்ணெயானது தயார் செய்யப்பட வேண்டும். இந்த வசிய எண்ணெய் தயார் செய்யும் பொழுது நேரடியாக அனலில் வைக்காமல் சூரிய ஒளியில் மட்டுமே தொடர்ந்து பதினோரு நாட்கள் வைத்து இந்த எண்ணெய் முறைப்படி தயார் செய்யப்பட வேண்டும். இவ்வாறு தயார் செய்யப்பட்ட எண்ணெயானது ஆணுக்கு கொடுப்பதாக இருந்தால் ஆணினுடைய பெயரை சொல்லி வசிய மந்திரங்கள் உச்சரித்து அதன் பிறகு பயன்படுத்தப்பட வேண்டும். அதே போல் பெண்ணுக்காக இருந்தால் பெண்ணின் பெயரை சொல்லி வசிய மந்திரங்கள் கூறி அதன் பிறகு இதை பயன்படுத்த வேண்டும். இந்த மூலிகை கிடைக்க வாய்ப்புள்ள நபர்கள் இந்த வசிய எண்ணெயை தயார் செய்து பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த மூலிகை கிடைக்க வாய்ப்பில்லாத நபர்கள் அல்லது ஆண் பெண் வசிய எண்ணெய் தேவைப்படக்கூடிய நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான அளவில் இந்த எண்ணெயை வாங்கி பயன்படுத்தி முழுமையான பலனை பெறுங்கள். இந்த வசிய எண்ணெய் பயன்படுத்துவதனால் வேறு எந்த பக்க விளைவுகளோ பாதிப்புகளோ ஏற்படாது. இது முழுக்க முழுக்க நல்ல காரியத்திற்காக vasiyam செய்வதற்காக தயார் செய்யப்படக்கூடிய எண்ணெய் என்பதனால் இதற்கு எந்த விதமான பக்க விளைவுகளோ பாதிப்புகளோ கிடையாது.